எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நல்ல தமிழை கேட்கிற பொழுது உள்ளம் மகிழ்ந்து போகிறது. நான் நினைப்பதுண்டு, ஒரு பேச்சாளனாக மேடையேறுவதை விட ஒரு ரசிகனாக சபையிலே இருப்பதுதான் உண்மையிலேயே கொடுப்பனவு. அந்த கொடுப்பனவு எங்களை போன்றவர்களுக்கு வாய்ப்பதில்லை. மேடை ஏறின உடனே என்னாகிறதென்றால், நான் தோற்று போகக்கூடாதே என்கின்ற ஆணவ பாம்பு படம் எடுக்க ஆரம்பித்து விடுகிறது. அது படம் எடுக்க ஆரம்பித்த உடனே புத்தி நிறைய வெற்றி நோக்கிய வீறு இருக்கிறதே தவிர ஒரு வெளி இல்லை. எவன் வெளியில் கலக்கிறானோ அவன்தான் கலையை உலகத்திற்கு கொடுக்க முடியும். அதனாலே நான் எப்பொழுதும் நினைப்பேன், மேடையேறாமல் சபையிலே இருந்து கேட்கிற வாய்ப்பை ஏன் இறைவன் எனக்கு தரவில்லை என்று நினைப்பேன். அந்த வாய்ப்பை பெற்ற உங்கள் அத்தனை பேருடைய திருவடிகளையும் வணங்கி மகிழ்கிறேன். பக்தி வளர்த்த பைந்தமிழ் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்த தலைப்புக்குள்ளே இரண்டு பொருள்கள் தங்கியிருக்கின்றன. ஒன்று பக்தியை வளர்த்த பைந்தமிழ் என்பது, பக்தியால் வளர்ந்த பைந்தமிழ் என்பது. ரெண்டு அர்த்தத்தையும் உட்பொதித்து அந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார். பக்தி பைந்தமிழை வளர்த்ததா அல்லது பைந்தமிழ் பக்தியை வளர்த்ததா என்ற கேள்விகளை நான் இந்த இடத்திலே ஆராய விரும்பவில்லை. எப்பொழுதும் சொல்லுகிறேன், மொழியினுடைய உயர்வுக்கு பொருட்கூறுகள் காரணமாகின்றன, அதில் சந்தேகமில்லை. ஒரு மொழிக்கு மூன்று நிலைகள் உண்டு. ஒரு மொழிக்கு மூன்று நிலைகள் உண்டு. முதல் நிலை சொல், இரண்டாவது நிலை பொருள், மூன்றாவது நிலை உணர்வு. ஒரு மொழி எப்பொழுது பூரணப்படுகிறதென்றால், சொல்லளவிலே நிற்கிற பொழுது மொழி பூரணப்படுவதில்லை. பொருளளவுக்கு போகிற பொழுது கூட ஓரளவு பூரணப்படுகிறதே தவிர அப்பொழுது கூட மொழி பூரணப்படுவதில்லை. எப்பொழுது மொழி உணர்வு நிலையை தொடுகிறதோ அன்றைக்குத்தான் மொழி பூரணப்படுகிறது. நான் நினைந்து வியக்கிறதுண்டு, மொழியினுடைய இன்றைக்கெல்லாம் நாங்கள் மொழி உணர்ச்சி மொழி உணர்ச்சி என்று பேசுகிற பொழுது என்ன செய்கிறோம் என்றால், வெறும் சொல்லை பற்றி கொண்டே மொழி உணர்ச்சி பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு பேச்சிலே எத்தனை தரம் தமிழ் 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 என்று வருகிறதோ அந்த அளவுக்கு அவர் மொழி உணர்ச்சி உள்ளவர் என்று நினைக்கிறோம். அது பிழை. திருவள்ளுவர் தமிழுக்கு மூலநூலாக இருக்கக்கூடிய திருவள்ளுவருடைய திருக்குறளிலே தமிழ் என்ற சொல்லே கிடையாது. தமிழ் என்ற சொல்லே கிடையாது. ஆனால் தமிழ் என்றால் திருக்குறள் தான்.
மொழி என்பது சொல்லளவிலே இல்லை. சொல்லினுடைய வேலை என்னவென்றால் பொருளை ஏற்றிச் செல்வதோடு சொல்லினுடைய வேலை முடிந்து போய்விடுகிறது. வெறும் பொருளை ஏற்றுகிற கருவியாகத்தான் மொழியிலே சொல்லினுடைய தேவை இருக்கிறது. இதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கெல்லாம் மொழி உணர்ச்சி பற்றி பேசுகிறவர் சொல்லையே பற்றி கொண்டு நிற்கிறார்கள், பொருள் நோக்கி நகர்வதில்லை. பொருளுக்கு போகிறவர்கள் உணர்வு நோக்கி நகர்வதில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதென்ன சொல், பொருள், உணர்வு என்று சொல்கிறாயே என்றால் வேறொன்றும் இல்லை. அம்மா என்று ஒரு சொல்லை சொல்கிறேன் என்று வையுங்கள், அது வெறும் சொல். அம்மா என்ற சொல்லை சொன்னதும் என் தாய் நினைவுக்கு வருகிறாளே, அது பொருள். அந்த தாய் நினைவு வந்ததும் தாய்மை உணர்ச்சி, தாய்மை என்னிலே காட்டிய அந்த அன்புணர்ச்சி என் மனதிலே பதிகிறதே, அது உணர்வு. ஒரு மொழி பூரணப்படுவது சொல்லிலே இல்லை, பொருளிலே இல்லை, உணர்வு நிலைக்கு வருகிற பொழுதுதான் மொழி பூரணப்படுகிறது. இதில் என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், சொல் பாசையாக இருக்கும், பொருள் பாசையாக இருக்கும், ஆனால் உணர்வு பாசை இல்லை. ஆகவே மொழியினுடைய உண்மை வேலை என்னவென்றால் மொழியில்லா இடத்துக்கு ஒருவனை கொண்டு போய் சேர்ப்பதுதான் மொழியினுடைய உண்மை வேலை. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கம்பன் இந்த இடத்தை மிக தெளிவாக நமக்கு விளக்கம் செய்கிறான். தாடகை வதம் என்ற பகுதியிலே அற்புதமான விளக்கம் செய்கிறான். சொல்லினுடைய வேலை செவியளவு பொருளை கொண்டு வருவதுதான், அதற்கு மேலே அதற்கு வேலையே கிடையாது. கம்பன் சொல்லுகிறான், தாடகை வருகிற பொழுது அம்பு போட வேண்டும். ராமன் அம்பு போடுகிறான். அதற்கிடையிலே தர்க்கங்கள் எல்லாம் நிகழ்ந்து முடிகிறது. விஸ்வாமித்திரனுடைய கட்டளைப்படி அம்பு போடுகிறான். ராமனுடைய முதல் போர். அப்போ அந்த முதல் போரை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற கம்பன் ராமன் அம்பு போட்டதும் அந்த அம்பினுடைய வேகத்தை சொல்ல நினைக்கிறான். அம்பினுடைய வேகத்துக்கு ஒரு உவமை தேவைப்படுகிறது கம்பனுக்கு. ஏனென்றால் பல பேர் பல உவமை சொல்லிவிட்டு போயிருப்பார்கள். அப்படி இல்லாத ஒரு உவமையை எடுத்து சொல்லி ராமனுடைய அந்த அம்பினுடைய வேகம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறான். நெருப்பு வருகிறது, காற்று வருகிறது, மின்னல் வருகிறது கம்பனுடைய மனதிலே. அதெல்லாம் சொல்லப்பட்டவை என்று நீக்கிவிட்டு சொல்லாத ஒரு உவமை சொல்ல வேண்டும் என்று நினைத்த கம்பன் அந்த அம்புக்கு ஒரு உவமை சொல்கிறான். சொல் சாதாரணமாக நாங்கள் பேசுகிற சொல்லை எடுத்துக்கொண்டு அந்த ராமனுடைய அம்புக்கு உவமையாக்குகிறான். அந்த சொல் போல ராமனுடைய அம்பு போயிற்று. அந்த அம்பு போய் தாடகையினுடைய நெஞ்சிலே தைக்கிறது. சொல்லக்கும் கடிய வேகச் சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் பவளக்குன்ற கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கலன்று. அந்த அம்பு எப்படி போயிற்றாம்? சொல்லொக்கும் கடிய வேகச் சுடுசரம் என்கிறார். இப்போ பாருங்கள், போகிற அம்புக்கு கம்பனுக்கு உவமை தேவைப்பட்டது. அது அவளுடைய கல் போன்ற நெஞ்சிலே குத்தி தங்காமல் அப்புறம் போகிறது. போகிற வேகத்திற்கு உவமை சொல்ல விரும்பிய கம்பன் என்ன சொன்னான்? சொல்லொக்கும் கடிய வேகச் சுடுசரம் என்றான். ரொம்ப அவதானமாக கவனிக்க வேண்டும். போகிற பொழுது அது சொல், சொல்லொக்கும் அம்பு. இப்போ அது நெஞ்சை துளைத்து விட்டது, அப்புறம் போகிறது அந்த அம்பு. கம்பனுக்கு திருப்தி வரவில்லை. போகிற பொழுது ஒரு உவமை சொன்னேனே, இப்போ வெளி போகிறது போது ஒரு உவமை சொல்ல வேண்டுமே என்று நினைக்கிறான். உவமை தேடுகிறான். அவனுக்கு இந்த சொல் பொருள்தான் ஞாபகத்துக்கு வருகிறது. அவன் என்ன சொன்னான்? அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் பவளக்குன்ற கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கலன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருளெனப் போயிற்றன்றே என்றான். அவளுடைய மார்பிலே பாகிற பொழுது சொல்லாக பாய்ந்தது, வெளியிலே போகிற பொழுது பொருளாக போகிறது என்கிறான் கம்பன். அப்போ என்ன தெரிகிறது? சொல்லினுடைய வேலை நம் செவி வரைக்கும் பொருளை கொண்டு வருவதோடு முடிந்து விடுகிறது. ஆகவே ஒரு மொழி உணர்ச்சி சொல்லோடு நின்றுவிடக்கூடாது, அதற்கு மேலே பொருள் நோக்கி நகர வேண்டும். பொருளோடு நின்றால் கூட குற்றம் வருகிறது. என்னவென்று கேட்டால் பொருளிலே பாகுபாடுகள் உண்டு. இப்ப பாருங்கள், அம்மா என்ற சொல்லை நான் அம்மா என்கிறேன், வெள்ளைக்காரன் மம்மி என்கிறான், இன்னொருத்தன் வேறொரு பாசை சொல்லுகிறான். அப்ப சொல் வருகிற பொழுதே பிரிவு வந்து விடுகிறது. இவன் இஸ்லாமியன், இவன் சைவன், இவன் கிறிஸ்தவன் என்று சொல்லிலே பிரிவு வந்து விடுகிறது. இப்பொழுது சொல்லை தாண்டி பொருளுக்கு போகிறோம். எவன் எந்த பாசையிலே அம்மாவை சொன்னாலும் அம்மா என்ற பொருள் ஞாபகத்துக்கு வருகிறது அல்லவா? ஞாபகத்தை தருகிற பொருளிலே கூட பிரிவுண்டு. அம்மா என்ற சொல் ஒரு சைவனுக்கு நல்ல பொட்டிட்டு பூ முடித்த ஒரு தாயை நினைவூட்டும். ஒரு இஸ்லாமியனுக்கு மொட்டாக்கு போட்ட ஒரு தாயை நினைவூட்டும். இப்படியே ஒரு வெள்ளைக்காரனுக்கு கவுன் போட்ட ஒரு தாயை நினைவூட்டும். இப்போ பொருள் கூட பிரிவு கொண்டு நிற்கிறது. இன்னும் சற்று உள்ளே போய் உணர்வு என்ற நிலைக்கு போவோமானால், தாய்மை என்ற உணர்வை தொடுவோமானால் அங்கே பிரிவில்லை. ஒரு அம்மா என்ற சொல்லை கேட்டு சைவனுக்கு என்ன உணர்வு வருகிறதோ, கிறிஸ்தவனுக்கு என்ன உணர்வு வருகிறதோ, இஸ்லாமியனுக்கு என்ன உணர்வு வருகிறதோ, வெள்ளைக்காரனுக்கு என்ன உணர்வு வருகிறதோ, அத்தனை உணர்வும் ஒன்றாக போகிறபடியால் தான் மொழி நிலையிலே உணர்வு உச்சம் என்று நம் பெரியவர்கள் சொன்னார்கள். சகலகலாவல்லி மாலை பாடிய குமரகுருபர சுவாமிகள் கேட்கிறார், பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டு என்கிறார். பாட்டு தந்தால் போதாது, அது சொல். பொருள் தந்தால் போதாது, அது வெறும் அர்த்தம். அதற்கு மேலே அதனால் வருகிற உணர்வு வந்துவிட்டால் மொழி தேவையில்லை. இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள். இப்படி தமிழினுடைய அந்த மூன்று நிலையிலே பொருள் நிலையிலே பல விஷயங்கள் தமிழுக்குள்ளே உள்வருகின்றன. அதிலே ஒன்று பக்தி. காதல் என்ற பொருள் எப்படி தமிழுக்குள்ளே நுழைந்ததோ, வீரம் என்ற பொருள் எப்படி தமிழுக்குள்ளே நுழைந்ததோ, அதே போல பக்தி என்ற பொருளும் நுழைந்து தமிழால் தானும் சிறந்து தன்னால் தமிழையும் அவை சிறப்பித்தன. பக்திக்கு இது உண்டு. இப்போ என்ன கேள்வி என்று கேட்டால், பக்தி பக்தி என்கிறாயே, பக்தி என்றால் என்ன?
பக்தி என்றால் என்ன? யாரும் சொல்லவில்லை. ரசங்கள் என்று சொல்லப்பட்டவற்றுக்குள்ளே பக்தி இல்லை. எத்தனையோ ரசங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பக்தியை எப்படி இனம் காண்பது? பக்தி என்றால் என்ன? இது தெரிந்தால்தான் தமிழுக்குள் பக்தி வந்த அழகை நாம் ரசிக்க முடியும். உண்மையிலே இன்று பூரா நினைத்து பார்த்தேன், பக்திக்கு ஏதாவது வரைவிலக்கணம் சொல்லலாமா என்றால் எனக்கு இந்த நிமிஷம் வரை பக்திக்கு வரைவு சொல்லி அதை எல்லைப்படுத்த முடியவில்லை. பக்தி என்றால் உணர்வு பூர்வமாக அதை தெரிந்து கொள்ள முடிகிறதே தவிர சொல்லாலோ பொருளாலோ அதை வரையறை செய்ய முடியவில்லை. பக்தி என்பது அன்பினுடைய ஒரு வெளிப்பாடுதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பக்தி என்பது அன்பினுடைய ஒரு வெளிப்பாடுதான். ஆனால் அது சாதாரண அன்பு நிலை அல்ல, அதுக்கு மேற்பட்ட ஒன்று. எந்த பிரதிபலனும் எதிர்பாராத, எந்த பயனும் எதிர்பாராத பற்றற்ற ஒன்றை பற்றுவது என்கின்ற நிலையிலேதான் பக்தி என்ற உணர்ச்சியை நாம் காண்கிறோம். எந்த பிரதிபலனும் இல்லாமல் அன்பு செய்கிற ஒரு நிலைக்கு பக்தி என்று பெயர் வைக்கலாம் போல் தெரிகிறது. அதை கூட நான் வலியுறுத்தி சொல்ல விரும்பவில்லை. எந்த பிரதிபலனும் இல்லாமல் அன்பு வைக்கிற நிலை, அந்த நிலையை சில அடியார்கள் பெற்றார்கள், அவ்வளவுதான். அந்த நிலையை அடியார் காலையிலே சொன்னார்கள். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார், ஓடும் சொம்பனும் ஒப்பவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். சேக்கிழார் சொல்லுகிறார், அவர்கள் ஏன் கும்பிடுகிறார்கள் என்றால், கும்பிடுகிற பொழுது நாம் எல்லாரும் ஏதோ ஒரு வரத்தை கேட்போம். எனக்கு பொருள் வேண்டும், பணம் வேண்டும், கல்வி வேண்டும், நல்ல மனைவி வேண்டும், ஏதோ வரம் கேட்கிறதற்காகத்தான் நாம் எல்லாரும் கும்பிடுகிறோம். ஆனால் அடியார்கள் கும்பிட்டதற்கு ஒரு காரணமும் இல்லையாம். இதையெல்லாம் பொருள் உலகியல் வேண்டாம் என்று கும்பிடுகிறவன் கூட சுவாமி எனக்கு வீடு வேறு வேணும் என்று ஞானிகள் கும்பிடுவார்கள். ஆனால் மெய்யடியார்கள் வீடு பேற்றை கூட வேண்டுகிறார்கள் இல்லை என்கிறார் சேக்கிழார். வீடும் வேண்டா விரலினர். எங்கள் குருநாதர் சொல்வார், கூடும் அன்பினில் கும்பிடுதலே அன்றி என்ற சொல்லுக்கு உரை சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுவார், கூடும் அன்பு என்றால் பொருந்துகிற அன்பு என்று நாங்கள் பேசுவோம். எங்கள் குருநாதர் சொல்வார், பொருந்துகிற அன்பு அல்ல, செய்ய செய்ய கூடுகிற அன்பு என்று சொல்வார். மிகுகின்ற அன்பு. அன்பை ஏன் செய்கிறார்கள் என்றால் அன்புக்காக செய்கிறார்கள், எந்த தேவையும் அவர்களுக்கு இல்லை. அந்த அன்பு மிகுந்தவர்களுடைய நெஞ்சிலே உண்டாகியதாகிய அந்த அருள்தன்மை தமிழுக்கு பொருள்தன்மை ஆகிற்று. அதுதான் பக்தி தமிழ். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய அன்பு மிகுதியினே விளைந்த அந்த நெஞ்சிலே ஏற்பட்ட அந்த அருள்தன்மையே பொருளாக மாறி தமிழுக்கு பலம் சேர்த்தது. அந்த பலத்தை பல பேர் சேர்த்தார்கள், பல பேர் சேர்த்தார்கள். அந்த அன்பினுடைய மிகுதி இருக்கிறதே, அந்த அன்பினுடைய மிகுதி தமிழுக்குள்ளே நுழைகிற பொழுது ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக அதை பயன்படுத்தினார்கள். இன்றைக்கு நம் இஸ்லாமிய நண்பர்கள் சொன்னார், எத்தனை பேரை சொன்னார், சொல்வதானால் இன்று முழுக்க சொல்லலாம். தமிழுக்கு பக்தி என்று வருகிற பொழுது ஞான சம்பந்தர் நம் கண் முன்னாலே வருகிறார்.
அவருடைய தமிழ் இருக்கிறதே, பக்தி தமிழுக்குள்ளே அழகு தமிழையும் கொண்டு வந்து பொருத்தியவர் ஞானசம்பந்தர். நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு, திருமுறைகளை எடுத்து பார்த்து கவிதையை தேடுவீர்களானால் சம்பந்தர் தேவாரத்திலே தான் நல்ல அழகான கற்பனை கவிதைகள் நமக்கு கிடைக்கின்றன. எங்கு போனாலும் அந்த காட்சியை ரசிப்பார் ஞானசம்பந்தர், அந்த கோயில் சூழலை ரசிப்பார். திருவையாறுக்கு போகிறார். நான் அடிக்கடி ரசித்து சொல்லுகிற ஒரு பாடல், திருவையாறு போகிறார். அந்த கோயிலை போய் பார்த்த உடனேயே அவருக்கு உள்ளமெல்லாம் நெகிழ்கிறது. திருவையாறு அங்கே என்ன சிறப்பு என்று கேட்டால், இசை நாடகம் முதலியவை வளர்ந்த ஊர், வளர்கிற ஊர். அந்த ஊருக்கு போய் பார்க்கிறார். அந்த ஊரிலே இருக்கிற அடியார்களை பார்க்கிறார், கோயிலை பார்க்கிறார். அந்த கோயிலை பார்த்த உடனே அவருக்கு அந்த காட்சி அப்படியே மனதிலே பதிகிறது. பாடலை தொடங்குகிறார். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி. இப்படி தமிழ், சம்பந்தர் தமிழ் என்பது தனித்தமிழ், ஒரு அரச தமிழ். என்ன சொல்கிறார்? அந்த சிவனை பெருமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். புலனைந்தும் பொறிகளங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். அந்த கோயிலுக்கு என்ன சிறப்பாம்? புலன்கள் எல்லாம் ஒன்றோடொன்று மயங்கி அறிவு நிலை குழம்பி கடைசி காலத்திலே மேலே நெஞ்சிலே சளி எழும்பி அடைக்கிற பொழுது உயிர் தவிப்புறுமா. புலனைந்தும் பொறிகளங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐ ஐ என்றால் சளி, அது மேலே வந்து ஐமேல் உந்தி அலமந்த போதாக ஒன்றும் செய்ய முடியவில்லையே, இந்த அறிவு கருவிகளை நம்பியே வாழலாம் என்று நினைத்து கொண்டிருந்த ஜீவன் அறிவு கருவிகள் எல்லாம் ஒன்றோடொன்று குழப்பமுற்று எதனூடாக எது தெரிகிறது என்று தெரியாமல் தவிக்கிற பொழுது, ஐயோ நான் அறிவை நம்பி வாழ்க்கையை இழந்து விட்டேனே என்று நினைக்கிற பொழுது இறைவன் வந்து அருள் செய்வான். அந்த இறைவன் யார் என்றால் திருவையாறிலே இருக்கிற இறைவன். அந்த பாடலை அந்த 4 வரி சொல்லுகிறார். புலனைந்தும் பொறிமயங்கி நெறியழிந்திட்டு நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். அடுத்தது சொன்னார். அதுக்கு பிறகு கோயில் இறைவனை வந்தோன பார்த்தவர் கோயிலை பார்க்கிறார். வலம் வந்த மடவார்கள் நடமாட. அந்த கோயிலில் என்ன நடக்கிறதாம்? பெண்கள் எல்லாம் அந்த ஆலயத்தை சுற்றி சுற்றி நடமாடுகிறார்களாம். கலைமலிந்த ஊர். இறைவனுடைய பாடல்களை பாடி அவன் புகழை பாடி அந்த புகழை வெளிப்படுத்துகிற வண்ணம் தங்களுடைய நாடக பாவத்தாலே நாடகமாடிக்கொண்டு நாட்டியமாடிக்கொண்டு கோயிலை பெண்கள் சுற்றி வருகிறார்கள். அதை சொல்லுகிறார். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர மலையென்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில்வார்க்கும் திருவையாறே.
அந்த ஊரினுடைய சிறப்பு சொல்கிறார். என்ன அழகாக அதை கற்பனை பண்ணுகிறார் என்பதை பாருங்கள். இறைவனுடைய பெருமை சொன்னார். அங்கேயும் அலமந்த என்று சொல் வருகிறது. அதே சொல்லை கொண்டு வந்து மீண்டும் போடுகிறார். அந்த அந்த நான்கு இடைவரிகள், கடைசி வரிகளை எப்படி சொல்கிறார் என்றால், பெண்கள் சுற்றி நடனமாடுகிறார்கள். வலம் வந்த மடவார்கள் நடமாட அவர்களுடைய நடனத்துக்கேற்ற முழவு வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன, மேளங்கள் இசைக்கப்படுகின்றன, முழவு அதிர. அப்படி பல பெண்கள் ஆடி பல முழவுகள் அதிர்கிற பொழுது அந்த சத்தம் இடிமோசை போல ஆகாயம் அளவும் வளர்கிறது. முழவு அதிர அந்த இடியோசை போன்று முழவு சத்தம் எழுந்ததும் அந்த ஊர் கோயிலுக்கு வெளியிலே இருந்த நெடுமரங்களிலே சில குரங்குகள் நின்றனவா, சில குரங்குகள் நின்றனவா. அந்த குரங்குகள் காதிலே இந்த முழவோசை இடியோசை போல விழுந்தனதாம். அந்த முழவோசையை இடியோசை என்று காதிலே வாங்கி கொண்ட சில குரங்குகள் உடனே என்ன செய்கிறதாம், அந்த மரத்தினுடைய உச்சி கொம்புக்கு ஏறி போய் உச்சி கொம்பிலே நின்று இடிமுழக்கம் கேட்கிறதே, இன்றைக்கு மழை வருமோ, முகில் தெரிகிறதோ என்று வானத்தை அண்ணாந்து பார்க்கின்ற திருவையாறு என்று பாடுகிறார். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையன்றஞ்சி சிலமந்தி அலமந்து மழமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. பாருங்கள், ஒரு இறைவனோடு ஒன்றுகிற நேரத்திலேயே இயற்கையை ரசித்து அதை பக்திமயமாக்கி கொண்டு வந்து சேர்க்கிற ஞானசம்பந்தர். இந்த பாடலை சொன்ன பொழுது எங்கள் ஊர் யாழ்ப்பாணத்திலே ஒரு தமிழறிஞர் ஒரு கேள்வி கேட்பார். அந்த கேள்வி என்னவென்றால், முழவு அதிர்ந்தது, குரங்குகள் பயந்தன, மழையோ என்று முகில் பார்த்தன என்ற அளவிலே சரி, ஞானசம்பந்தர் தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாரே, என்ன வார்த்தை? சில மந்தி என்று ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறார். முழவதிர மந்தி என்று போடவில்லை, சில மந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. முழவு அதிர்ந்த சத்தத்தை இடியோசை என்று கேட்டு பயந்தன என்றால் எல்லா குரங்கும் பயந்திருக்க வேண்டும். இதென்ன சில மந்தி மட்டும் அலமந்து மேலே போய் பார்க்கிறது, அது ஏன் சம்பந்தர் அந்த சொல்லை போட்டார் என்று கேள்வியை எழுப்பி ரசனையாக அதற்கு ஒரு பதிலை சொல்லுவார். தேவாரத்தில் ரசனையை அவர் சொல்லித்தான் நான் கேட்டிருக்கிறேன். முழவோசை இடியோசையாக கேட்டு குரங்குகள் அஞ்சினே என்றால் எல்லா குரங்கும் அஞ்சி இருக்க வேண்டும். இது சில மந்தி என்று போட்டாரே, அப்படியானால் வேறு சில மந்திகள் அஞ்சவில்லை என்று அர்த்தம். இதை ஏன் போட்டார் சம்பந்தர் என்பதற்கு அந்த தமிழ் படித்தவர் பதில் சொல்கிறார். திருவையாறிலேயே நிரந்தரமாக இருக்கிற குரங்குகள் என்று சில குரங்குகள் இருந்தன. அவை திருவையாற்றுக்கு சொந்தமான குரங்குகள். அந்த குரங்குகளுக்கு இது இடியோசை அல்ல முழவோசை என்பது இருந்த காரணத்தினால் தெரியும். இந்த ஊருக்கு புது குரங்குகள் சிலது வந்திருந்தன. vaniyambadi க்கு நான் வந்தது போல.
புது குரங்குகள் சில வந்திருக்கின்றன. அந்த குரங்குகளுக்குத்தான் இந்த ஓசை இடியோசையா முழவோசையா தெரியவில்லை. அப்படி புதிதாக வந்த குரங்குகள் மட்டும்தான் ஏறி பார்த்தன என்பதை சொல்வதற்காகத்தான் ஞானசம்பந்தர் சிலமந்தி என்று ஒரு சொல்லை போட்டார் என்று அந்த பண்டிதர் அதற்கு விளக்கம் சொன்னார். நான் ரொம்ப ரசித்தேன். அதை ஏன் சொல்கிறார் என்றால், அதுபோல சிவனடியார்களாக இருக்கிறவர்கள் புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிகிற பொழுது சிவனை பற்றி தப்பி விடுவார்கள். எப்படி சிலமந்திகள் அலமந்தனவோ அப்படி சிவனை பற்றாதவர்களுக்குத்தான் மரண நோய் நோயாக இருக்கும் என்பதையும் கொண்டு வந்து கூட்டி ஒரு இயற்கை வர்ணனையிலே பக்தியை காட்டுகிற ஞானசம்பந்தரை கண்டு நான் வியந்து போனேன்.